விபத்தில் மரணமடைந்த அதிமுக எம்பி ராஜேந்திரன் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்துவதற்காக முதலமைச்சர் எடப்பாடி பன்னீர் பழனிசெல்வமும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் திண்டிவனம் விரைந்துள்ளனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை நமது மூத்த செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், இபிஎஸ் ஓபிஎஸ் ஆகிய இருவரும் மறைந்த எம்பிக்கு நேரில் அஞ்சலி செலுத்த இருக்கிறது பற்றிய விவரங்களை பதிவு செய்யலாம்.
சிவசங்கரி, இன்று அதிகாலை சாலை விபத்தில் மரணமடைந்த விழுப்புரம் எம்பி ராஜேந்திரன் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதாகவும் அஞ்சலி செலுத்துவதற்கும் அவருடைய உறவினர்களுக்கு இரங்கல் தெரிவி தெரிவிப்பதற்காகவும் அவருடைய ஆழ்ந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதற்காகவும் தமிழக முதலமைச்சரும் மற்றும் துணை முதலமைச்சரும் இருவரும் வாகனம் மூலமாக சாலை வழியாக விழுப்புரம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். விழுப்புரம் தொகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதான ராஜேந்திரன் நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து பதவி வகித்துக் கொண்டிருக்கிறார். இவர் ஜக்காம்பேட்டையில் இருக்கக்கூடிய விருந்தினர் மாளிகையில் நேற்று முதல்வருடன் நடை நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு ஓய்வு எடுத்து இன்று காலை ஆறு முப்பது மணி அளவில் தனது சொந்த ஊருக்கு செல்வதற்காக சிறிய வாகனம் மூலமாக சென்று கொண்டிருக்கிறார். அவருடன் அவருடன் இரண்டு நபர்களும் சென்று கொண்டிருந்த இந்த நிலையில் திண்டிவனம் மயிலம் சாலையில் தற்போது நடைபெற்று வரக்கூடிய சாலை நடுவில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தடுப்பு கட்டையில் கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் மோதியதில் சம்பவ இடத்திலேயே விழுப்புரம் எம்பி ராஜேந்திரன் உயிரிழந்தார். மேலும் அவருடைய பயணம் சென்ற இருவரும் பலத்த காயமடைந்து தொடர்ந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். உயிரிழந்த ராஜேந்திரனுடைய உடலானது பிரேத பரிசோதனைக்காக திண்டிவனம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாவட்ட அமைச்சரும் சட்டத்துறை அமைச்சருமான சி வி சண்முகம் அங்கு நேரில் சென்று அது தொடர்பான தகவல்களை தொடர்ந்து சேகரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் இவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் நேரடியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிக்கும் அவருடைய இல்லத்திற்கும் செல்வதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இரங்கல் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக உறுப்பினராக இருக்கக்கூடிய எஸ் ராஜேந்திரன் இன்று காலை சாலை விபத்தில் உயிரிழந்தார் என்ற செய்தியை அறிந்து மிகுந்த மனவேதனையும் பெரும் துயரமும் அடைந்ததாக தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினராக திறம்பட பணியாற்றிய எஸ் ராஜேந்திரன் கட்சியினுடைய தலைமை மீதும் கழக கொள்கையிலும் மிக உறுதியாக கொண்டவர் எனவும் பல ஆண்டுகளாக பொது வாழ்வில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு மக்களின் நலனுக்காக பாடுபட்டவர், அனைவரினும் விருப்பு வெறுப்பின்றி அன்பிடம் அன்போடு பழகும் பண்பாளர். இவர் அதிமுகவை பொறுத்தவரையில் பல்வேறு பொறுப்புகளை அடைந்திருப்பதாகவும் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். திரு ராஜேந்திரன் அவர்களை இழந்து வாடும் அவரது மனைவிக்கும் குடும்பத்தினருக்கும் மற்றும் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். இரங்கல் அறிக்கைக்கு பின்பாக நேரடியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் உயிரிழந்திருக்கக்கூடிய ராஜேந்திரன் உடலுக்கு நேரடியாக அஞ்சலி செலுத்தி இறுதி சடங்கு வரை கலந்து கொள்வார்கள் எனவும் தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. சிவசங்கரி.
விவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி விக்னேஷ்.